Who Who Tv நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ரா குட்டியை பிடிக்குமா, இல்லை ரோஜாவை பிடிக்குமா, இல்லை வேணு சித்தப்பாவை பிடிக்குமா, இல்லை கிருஷ்ணா நானை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ரமாவோட தங்கச்சியான காயத்ரி அக்கா போட்ட பிளானில் சக்ஸஸ் ஆகிட்டாங்க. கிருஷ்ணாவுக்கு அடுத்தடுத்த நெருக்கடி கொடுத்ததும் அவங்க காலில் போய் விழுற மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட கிருஷ்ணா காயத்ரி வீட்டுக்கு போகும்போது கிருஷ்ணாண்ணாவுக்கு வச்சுக்கிட்டே நிறைய சென்டிமெண்ட்டான சீன்லாம் பேசி காயத்ரி அவங்க பக்கம் கிருஷ்ணாவை இழுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் கிருஷ்ணா வீட்டு பையங்க அர்ஜுன் வந்து பவித்ராவை சீக்கிரமாக ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரோஜாக்கா கிட்ட ஐடியா கேட்டுக்கிறாரு. ரோஜாக்கா ஏன் உனக்கு பவித்ராவை பிடிக்க முடியாது பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதை கடைசியில் சரி உங்கள்கிட்ட நான் ஐடியாவே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அர்ஜுன் இப்போ கிளம்பி போயிட்டார். அந்த பக்கம் சரிதாவும் ஜோதியும் அடுத்து வரக்கூடிய பிரச்சனையும் என்னன்னு தெரியாமலே தானாகவே எதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட சரிதாவை கடத்திட்டு போயிட்டாங்க. இனிமேல் வந்து வேணு வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலைங்க. கிருஷ்ணாவை காப்பாற்ற போகிறது பவித்ராவும் வேணு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளுக்கு ரோஜாக்காவை பிடிக்கணும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.